ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் மட்டும் இருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் இப்போது சிவப்பு வாழைப்பழம் தான் இதுக்காக எடுத்துக்கிறேன். நீங்கள் சிவப்பு வாழைப்பழம் இல்லாட்டாலும் பரவாயில்ல, நார்மல் வாழைப்பழம் இருந்தால் அது வச்சு கூட பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் வாழைப்பழம் நல்லா பழுத்திருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இந்த வாழைப்பழத்தை இதே போல் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். சந்தேகமே வேணாங்க, 100% இது உங்களுக்கும் பிடிக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கவும் செய்யும். இப்போ நம்ம தேங்காய் கட் பண்ணி வச்சுக்கக்கூடியதை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக துருவின தேங்காயும் சேர்த்துக்கலாம். நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காயை இதே முறை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன், நல்ல வாசனை கொடுக்கும். இப்போ நம்ம இதை தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு முறை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்படி தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கும் போது தேங்காய் எல்லாம் இதே போல் நமக்கு பூ மாதிரி அரைஞ்சு கிடைக்கும். ஏற்கனவே வாழைப்பழத்தோட தோலை மட்டும் உரிச்சிட்டு நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ உரித்து வச்சுருக்கக்கூடிய இந்த வாழைப்பழத்தை எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரில் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். வாழைப்பழத்துலேயே நல்லா தண்ணி இருக்கும், அதனால் நாம் இதில் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. மிக்சி ஜாரில் போட்டு இப்படியே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்படி அரைச்சி எடுத்துக்கும் போதே இதில் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள், இதுவே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட் எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். கூடவே நமக்கு தேவைப்படுறது ஒரு கப் அளவுக்கு ரவை தான். வறுத்த ரவையும் சேர்த்துக்கலாம், வறுக்காத ரவையும் சேர்த்துக்கலாங்க. எது சேர்த்தாலும் நல்லா டேஸ்டியாக தான் இருக்கும். நான் இன்றைக்கி எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா வறுக்காத ரவை தான். இப்போ இந்த ரவை எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு ஒரு முறை இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நாம் இதில் தண்ணி சேர்க்குறதுக்கே அவசியம் கிடையாது. நம்ம அந்த பழத்தை அரைச்சி சேர்த்துக்கிறதால அதுலேயே நிறைய தண்ணி மாதிரி இருக்கும். அந்த தண்ணியிலேயே நம்ம இதே போல் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எல்லார் வீட்லேயுமே அடிக்கடி வாங்கக்கூடிய பழங்களில் ஒன்று தான் வாழைப்பழம். சில டைமில் நம்ம வீட்டில் வாழைப்பழங்கள் எக்ஸ்ட்ரா கூட இருக்கும், கருத்து போன வாழைப்பழங்கள் கூட அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப பழுத்து போன வாழைப்பழங்கள் இருந்தால் கூட இதே மாதிரி சட்டுன்னு ஈஸியாக நம்ம செஞ்சிடலாங்க. ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா தேவைக்கு ஏற்ற மாதிரி இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை ஒரு 1/4 கப் அளவு சேர்த்துட்டு இதே போல் பிசைஞ்சு விட்டுக்கிறேன். டைம் ஆக ஆக நம்ம சேர்த்துருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையுமே இந்த ரவை குடிச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு தண்ணி கம்மியாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் பால் கூட சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துக்கும் போது இன்னும் நல்ல டேஸ்ட்டு கிடைக்குங்க. நான் இன்றைக்கி எக்ஸ்ட்ராவாக பாலோ தண்ணியோ எதுவுமே சேர்த்துக்கல, அந்த வாழைப்பழத்துலேயே பிசைஞ்சு எடுத்துட்டேன். பிசையும் போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது பார்த்திங்கன்னா மாவு ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு மாவை லூஸாக பிசைஞ்சு எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரொம்ப திக்காக கல் மாதிரி பிசைஞ்சு வச்சோன்னா சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது, அதே சமயத்தில் நல்லா வேகவும் செய்யாது. இப்போது இதே போல் நல்லா லூஸாக மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், கடைசியாக கொஞ்சமாக நெய் விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போது இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். நான் இன்றைக்கி 1/4 ஸ்பூனுக்கு மட்டும் நெய் சேர்த்து இதே போல் பிசைஞ்சு எடுத்துட்டேன். கடைசியாக நாம் இப்போ உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது ஷேப்பில் செய்யணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் வேறு ஏதாவது ஷேப்பு கூட கொடுத்துக்கலாம். இதே போல் மாவு நல்லா லூஸாக இருக்கணும், நமக்கு உருண்டை பிடிக்க வராது. அதனால் கையிலே இதே போல் தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், கையில் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம்.
வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் இதோட வாசனையும் டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நான் இதே போல் உருட்டி எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு உருண்டைகள் கிடச்சிருக்குது. எவ்வளோ ஈஸி பாருங்கள். சட்டுன்னு அரைச்சமா செஞ்சோமா உருண்டை பிடிச்சோமா அவ்வளோதான், வேலையே முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். இதே போல் பாத்திரம் இருந்தால் அதுக்கு மேலே வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக இட்லி பாத்திரத்துலேயும் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த பாத்திரத்தில் இதே போல் இலையை வச்சுக்கிறேன். நம்ம வாழை இலையோடு சேர்த்து செய்யும்போது வாழை இலையோட அந்த டேஸ்ட்டும் இதில் இறங்கி நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம உருட்டி வச்சுக்கக்கூடிய இந்த உருண்டைகளை எல்லாத்தையும் இதுக்கு மேலே இப்படி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு மேலே மேலே வச்சாலும் ஒன்றும் ஆகாது, பிஞ்செல்லாம் போகாது. இது வேக வேக இன்னும் நல்லா டைட் ஆகிடும். இப்போ நம்ம மூடி போட்டு விட்டுறலாம். இது வேகிறதுக்கு 5 நிமிஷம் அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம வைக்க வேண்டாம். 5 நிமிஷத்துலேயே இது நல்லா வெந்து வந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் வேக வச்சேன். இப்போ நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ வாசனையாக இருக்கும். வாழைப்பழம் வச்சு சட்டுன்னு ஈஸியாக ஒன்று செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். இதை நம்ம இப்போ பிச்சு பார்க்கலாம். உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து மாவு பிசையும் போது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, மாவு எந்த அளவுக்கு லூஸாக இருந்தது அப்படின்னு. நம்ம ரொம்ப டைட்டாக வச்சோம் அப்படின்னா கல் மாதிரி இருக்கும். இதே போல் லூஸாக நம்ம உருட்டி வைக்கும்போது தான் வேகும்போது நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி உங்களுக்கும் இதே போல் வாழைப்பழ ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள்.